M S Kumari fish mart வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட M S Kumari fish மார்ட்டில் என்னென்ன மீன்கள்லாம் எடுத்திருக்கோன்னு வாங்க பார்க்கலாம். பெரிய சைஸ் பால் சுறா மீன், நல்ல ஃப்ரெஷ்ஷான பால் சுறா, பெரிய சைஸ் மீன், அதோட துண்டு தான் இன்றைக்கி போட போகிறோம். அப்புறமா மஞ்சப்பாறை, பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு. அப்புறமா வெள்ளைச்சூரை, அதோட துண்டும் போட்டிருக்கிறோம். அப்புறமா கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கக்கூடிய வெலை மீன். அப்புறமா பெரிய சைஸ் வெலை மீன், அரை கிலோ அரை கிலோவுக்கு மேலே நிற்கக்கூடிய சைஸு வெலை மீன். அப்புறமா சாலை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை, பெரிய சைஸ் சாலை. அப்புறம் ஃப்ளவர் இறால் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் இறால். அப்புறமா நவரை வந்திருக்கு, கிலோவுக்கு ஏழு நிற்கக்கூடிய சைஸ் நவரை. அப்புறமா குதிப்பு மீன், குதிப்பு வந்து கிலோவுக்கு பத்து பன்னெண்டு தான் நிற்கும், அந்த மாதிரி சைஸு குதிப்பு வந்திருக்கு. அப்புறமா பெரிய சைஸ் குதிப்பும் வந்திருக்கு, எட்டு ஒம்பது நிற்கக்கூடிய சைஸ் குதிப்பும் வந்திருக்கு. ரெண்டு ரேட்டாட்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெடுவா ஃபுல் மீன் வந்திருக்கு, கிலோவுக்கு ரெண்டு மூணு நிற்கக்கூடிய சைஸு நெடுவா ஃபுல் மீன். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்கள் எல்லாமே தூண்டி மீன், தூண்டில் மீன்கள். இந்த மீன்கள் எல்லாமே நம்மளோட M S Kumari fish மார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்க. Double eight zero seven zero two zero four zero four அப்படிங்கிற நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட M S Kumari fish மார்ட்டோட யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜையும் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.